தமிழுக்கும் என்னை பெற்றெடுத்த அன்னைக்கும் மற்றும் இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். முதுமொழி மாலை என்கின்ற ஒரு இலக்கிய நூலை தந்த உமறு புலவர் அவர் பிறந்த ஊர். எமக்கு தொழில் கவிதை என்று சொல்லி பாட்டுக்கொரு புலவன் பாரதி பிறந்த எட்டயபுரம் மண், தூத்துக்குடி மாவட்டம். இப்படிப்பட்ட ஒரு இடத்தில் தொடுவானம் என்கின்ற ஒரு அமைப்பை இயக்கி வானமும் தொட்டுவிடும் தூரம்தான் என்கின்றவாறு இந்த அமைப்பை நடத்தி செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எனக்கு என்ன பேசுகிறதே தெரியல, இது பேசுறதெல்லாம் எனக்கு அப்படியே மெய் மறந்து இருக்கேன், அதுதான் உண்மை. பொதுவாக நிறைய படைப்பாளர்கள் இன்று இருக்கிறார்கள், ஒவ்வொரு மாவட்டத்திலுமே நிறைய படைப்பாளர்கள் இருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கின்ற படைப்பாளர்களை அந்த மாவட்டத்தில் இருக்கிறவர்கள் முன்னிலைப்படுத்துகிறார்களா அப்படின்னு பார்த்தா அது ஒரு கேள்விக்குறி. ஏன்னா நம்ம எல்லாம் வேறு வேறு இடங்களில் பணி செய்கிறோம், அறிந்தாலும் அவர்களை அறிமுகப்படுத்துவதா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கிறது. அப்படி இருக்கிற சூழலில் நீங்கள் எந்த மாவட்டமாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்களை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம் வாருங்கள் என்று சொல்லி அழைத்து என்னை இவ்விடத்தில் நிற்க வைத்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிற தொடுவானம் இலக்கிய பேரவையின் அமைப்பை சார்ந்த அத்துணை பேருக்கும் என்னுடைய நெஞ்சமிறைந்த நன்றிகளை இவ்விடத்தில் நான் உரித்தாக்குகிறேன். இங்கே இருக்கிறவங்களை யாரையுமே நான் பார்த்ததில்லை. ஐயா அவங்களை மாத்திரம் பார்த்துருக்கேன், நாசர் அவங்கள பார்த்துருக்கேன். மற்றபடி இங்கே இருக்கிற யாரையுமே நான் சந்தித்தது இல்லை. தோழர் மாரிமுத்து அவர்கள் முகநூல் வழியாக எனக்கு அறிமுகமாகி அவர்கிட்ட என்னுடைய படைப்பும் ஒரு நாள் பேசலாம்னு சொல்றது உடனடியாக அதனை ஏற்பாடு செய்து கொடுத்தார்கள். அவர்களுக்கு என்னுடைய சிறப்பு நன்றி. சந்திக்காத போது கூட நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னால் உண்மையிலே அதுக்கு ஒரு பரந்த இது வந்து மனம் வேண்டும். அது இங்கே நிறையவே இருக்கிறது. இவங்க சொன்ன மாதிரி சகோதரி தங்கத்துறையரசி அவர்கள் கூறியது போல ஒரு இலக்கிய நிகழ்வு ஒரு அமைதியான ஒரு சூழல் இல்லாமல் வரவேற்புரையை கூட ஒரு நகைச்சுவை உணர்வோடு மிக அழகாக கொடுத்த உண்மையிலே ஒரு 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 நகைச்சுவைன்னு சொல்ல முடியாது, இலக்கிய கூட்டம் வந்து இலக்கியத்தையும் சார்ந்து உங்களை நம் அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு இடமாக நான் இதை பார்க்கிறேன். உண்மையிலேயே அது ஒரு நெகிழ்வான தருணம். அன்பின் ஆளுமை என்கின்ற தலைப்பில் மிக அன்போடு அந்த புன்னகை மாறாது உண்மையிலேயே அந்த எழுத்துக்களை நாம் எழுதின எழுத்துக்கள் தான் வாட்ஸ்அப்பில் எல்லாத்தையுமே புலனத்தில் வழியாக நாம் செய்திகளை அனுப்பி கொண்டு இருக்கிறோம். ஆனால் அந்த காகிதத்தினுடைய எழுதின எழுத்துக்கள் வந்து கடிதத்தில் எழுதிய எழுத்துக்கள் காதலை ஏற்படுத்தும், அன்பை ஏற்படுத்தும் என்று சொல்லி நிறைய இதை சொல்லிகிட்டே போனாங்க. ஆனால் நீங்கள் 10 நிமிடம் தான் எனக்கு நேரம் கொடுத்துருக்கீங்க. மிக அழகாக பேசினீர்கள், உங்களுக்கு சிறப்பு வாழ்த்துக்கள். ஐயா அவங்களுடைய இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கெல்லாம் போக வேண்டியிருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையும் கூட இங்கே வந்து அமர்ந்து கொண்டு எங்கள் உரையை மிக புன்னகையோடு அவருடைய எழுதுகோள்லாம் எனக்கு கொடுத்தாரு. உண்மையிலே உங்களை சந்தித்தது மகிழ்ச்சி ஐயா, வணங்குகிறேன்.
அவங்க ரொம்ப சுறுசுறுப்பு காலையிலே முடிச்சுட்டு வந்துட்டாங்க. என்ன மாதிரி சோம்பேறி கிடையாது.
முடிச்சுட்டு
நான் இழந்ததே 8 மணி தான்.
அதனால சர்ச்சைக்கு போகல, அவங்க எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க.
முடிச்சுட்டு வந்துட்டாங்க.
காலையில.
முடித்தாலும் வருவதற்கான மனம் வேண்டும்.
கண்டிப்பா.
வந்து அமர்ந்து இவ்வளவு நேரம் உட்கார்ந்து கேட்பதற்காக இவ்வளவு பெரிய மனிதர்களுக்கு அந்த ஒரு எண்ணம் வேண்டும். அது புன்னகையோடு, அதெல்லாம் உண்மையிலேயே அது பெரிய விஷயம். அதனால் நாங்கள் அனைவரின் சார்பாகவும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. மனித வேர்களை தேடி நான் முதல் படைப்பு வந்து நுரைததும்பும் சொற்கள் என்கின்ற ஒரு கவிதை நூலை, நீண்ட கவிதை நூலை தொகுப்பை ஒரு 2021-21ஆம் ஆண்டு வெளியிட்டேன். 2022 ஆற்றங்கரையோரம் அசைந்தாடும் நாள் என்கின்ற குறு கவிதைகள் எழுதிய நூலை வெளியிட்டேன். மூன்றாவதாக என்ன படைப்பு, வருடந்தோறும் ஒரு படைப்பை வெளியிட்டு விட்டோம். படைப்பை வெளியிடுவதற்கான ஒரு மேடையும் எங்கள் மதுரை மாநகரில் கிடைத்தது. அப்ப என்ன எழுதலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு எழுந்தது. ஆகஸ்ட் 15 தான் என்னுடைய படைப்பை நான் ஒவ்வொரு வருடமும் வெளியிட்டேன். மூன்றாவது வருடம் வரும்போது இந்த வருடம் எப்போ வெளியிடலாம்னு நமக்கு தான் எல்லாத்தையும் விட்டுருமே, கடைசி நேரத்தில் தான் ஆகஸ்ட் 15 வரும்போது ஜூன் மாதத்தை தான் நினைக்கிறேன். ஐயோ இந்த வருடம் நெருங்கி விட்டது, இந்த வருடம் என்ன படைப்பை நாம் படைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்தது. அது முன்னாடி வரைக்கும் திட்டமிடல் இதெல்லாம் எதுவுமே எனக்கு கிடையாது. என்ன படைப்பை கொடுக்கும், ரெண்டுமே கவிதை கொடுத்தாச்சு. இந்த வட்டம் வேறு மாதிரி, வேறு வேறு மாதிரி சமூகத்தினுடைய சமூகத்திற்கு ஏற்ற ஒரு படைப்பை தர வேண்டும் என்கின்ற ஒரு சூழல். அப்புறம் எங்களுக்கு பெரும்பாலும் அலுவலகத்திலெல்லாம் பணி வந்து காலையில் 10 மணிக்கு அலுவலகம் போனால் இரவு வரதுக்கு 8 மணி ஆயிரும். அலுவலகத்தில் முழுவதும் ஆங்கில மொழி தான், எங்களுக்கு தமிழ் கிடையாது. அங்கே உட்கார்ந்து தட்டச்சு நீதிபதிகள் கூறுகின்ற தீர்ப்புகளை தட்டச்சு செய்து நீதிபதிக்கு அனுப்புவதுதான் எங்களுடைய வேலை. அதனால் காலையில் போய் உட்கார்ந்தோம்னா 10 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் கணிப்பொறி முன் அமர்ந்து தான் நம்மளுடைய வேலையை செய்ய வேண்டும். 8 மணிக்கு மேலே நம்முடைய அதுக்கடுத்து கையில் எழுதுறதுனால எனக்கு வரமாட்டேங்குது உண்மையிலேயே, அலைபேசி வந்ததுனால. திருப்பி எவ்வாறு இந்த படைப்பை ஜூலை மாதம் வந்துருச்சு, ஜூன் வந்துருச்சு, எப்படி படைப்பை நம்ம எந்த படைப்பை கொடுக்கலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது எங்களுடைய அலுவலகத்திற்கு ஒரு பத்திரிகை நிருபர் அவர் ஒரு ஐயா, ஒரு சகோதரர் வருவார். இந்த மாதிரி சாமானிய மனிதர்களை பற்றி ஒரு கட்டுரை தொகுப்பு எழுதலாம் என்று இருக்கிறது, என்ன தலைப்பு கொடுக்கலாம்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கலந்து ஆலோசிக்கும் போது இரவோடு இரவாக போய் அவர் வீட்டில் போனது வேர்களை தேடி, ஏன்னா அவர் ஒரு வாசிப்பாளர், வாசிப்பின் நேசிப்பாளர். வீட்டுக்கு போயிட்டு வேர்களை தேடி ஒரு தலைப்பு என்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏற்கனவே அந்த தலைப்பில் ஒரு இது இருக்கு, ஒரு படைப்பு இருக்குது, அதனால் அப்படின்னு நம்ம மனித வேர்களை தேடின்னு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி உருவானது தான் மனித வேர்களை தேடி. எல்லாரும் சொல்லுவாங்க நம்ம ஆராய்ச்சி பண்ணோம் அந்த மாதிரி, அதெல்லாம் கிடையாது. ஒருத்தர் வந்து நம்ம என்ன நினைக்கலாம், ஒரு மருத்துவர் ஆகலாம்னு நினைக்கலாம், ஆசிரியர் ஆகலாம்னு நினைக்கலாம், இந்த மாதிரி பல தொழில்கள் ஆகலாம் நம்ம கனவு காணலாம். ஆனால் யாரும் படைப்பாளி ஆகும்னு சொல்லி கனவு காண மாட்டோம். ஏன்னா ஒரு படைப்பாளியால பணம் சம்பாதிக்க முடியாது. அதை பலரையும் கொண்டு போய் சேர்க்கணும்னா ஒரு பெரிய சிரமம். ஒருவருடைய சூழல் தான் நம்மளை படைப்பாளியாக மாற்றுகிறது. அவ்வாறான ஒரு சூழல் தான் இந்த மாதிரி ஒரு படைப்பை நான் எழுதினேன் என்பதுதான் உண்மை. என்ன எழுதலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மனித வேர்களை தேடி இந்த சாமானிய மனிதர்களை பற்றிய அந்த 23 கட்டுரைகளை ஒவ்வொரு நாளும் இரவு வந்து முழுவதுமாக என்னுடைய அலைபேசியில் தட்டச்சு செய்துதான் நான் அந்த அந்த அவங்களுக்கு டிடிபி ஆப்ரேட்டருக்கு அனுப்புனேன். அவ்வாறான உருவான படைப்பு தான் கேட்பாங்க, பரவாயில்ல அலைபேசியிலேயே அடித்து 96 பக்கத்தில் புத்தகம் வெளியிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. உண்மையிலேயே அது எனக்கு ஒரு நெகிழ்வான தருணமாக இருக்கிறது.
ஒவ்வொரு சாமானியர்களும் மதிக்கப்பட வேண்டியவர்கள், போற்றப்பட வேண்டியவர்கள். அவர்கள் எல்லாம் இல்லாம நாம இன்னைக்கு இருக்க முடியாது. நாளைக்கு நான் சாப்பிடணும்னா உழவர்கள் வேணும். அப்படிதான் அந்த தலைப்பை நான் தேர்ந்தெடுத்தேன். நம்ம முடிய வெட்டணும் அப்படின்னா சவர தொழிலாளிகள் வேணும். இன்னைக்கு நாம் மீன் உணவு நம்ம வீட்டில் சாப்பிட்றோம்னா மீனவர்கள் வேண்டும். அப்போ எவ்வளவுதான் நம்ம பணம் சம்பாதித்தாலும் நம்முடைய பணத்தை வந்து இன்னொருவரிடம் கொடுத்து அந்த தொழிலை செய்பவரிடம் கொடுத்தாதான் நம்ம அதை வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை கருத்தை வைத்து தான் இந்த படைப்பு உருவானது. அதெல்லாம் இருக்கட்டும். இன்னைக்கு பேசிய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரி தங்க துரையரசி அவர்கள் வந்து உண்மையிலேயே அவர்கள் பேசும்போது என் கண்கள் கலங்கியது, கண்கள் கலங்கியது. அதாவது ஒரு படைப்பு கொடுங்கள், அந்த படைப்பாளியை பற்றி எப்படின்னு சொல்லலாம்னு சொல்லும்போது இது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். உண்மையிலே நான் உங்களுக்கு நன்றி சொல்றேன். நான் அவர்களை முன்பின் சந்தித்தது கிடையாது, பேசியது கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு படைப்பை கொடுங்கள், நீங்க அன்புள்ளம் கொண்டவர்கள், பரந்த மனப்பான்மையுடையவர்கள் என்பதை உங்கள் புத்தகத்தை பார்த்து தெரிந்து கொண்டேன் என்பதை என்னுடைய நண்பர்கள் எல்லாம் நான் எப்படிப்பட்டவர்கள் என்று கூறியதை இவர்கள் நீங்கள் பார்க்காமலே கூறினீர்கள். உண்மையிலே அந்த வகையில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் இவர்கள் ரொம்ப பெரியவங்களா இருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சேன்னு சொன்னாங்க. படைப்பாளிக்கு என்றும் வயதே ஆவதில்லை. 60களில் இருந்தாலும் நாம் 20களாகத்தான் இருப்போம். அவ்வாறு தான் நீங்களும் அவ்வாறு தான் இருக்கிறீர்கள். அந்த வகையில் மிக்க மகிழ்ச்சி. இன்னும் நிறைய உங்களிடம் பேசலாம். வலைவழியில் அனுப்பின பிறகு உங்களோட கலந்துரையாடுகிறேன். அடுத்தபடியாக பேராசிரியர் அவர்கள் ஒரு முனைவர் பட்டம் வாங்கினவங்க. ஒரு மாணவனுக்கு ஒரு ஆசிரியர் எவ்வாறு கற்றுக் கொடுப்பாரோ அதை போன்று ஒரு மிக நீண்ட நெடிய ஒரு ஆய்வுரையை தந்திருக்கிறீர்கள். ஒரு ஆசிரியர் இருந்தால் அப்படிதான் கொடுக்கணும், ஒரு நீண்ட நெடிய கொடுக்கணும். மற்றவங்க கேட்குறாங்களோ இல்லையோ அது தேவையில்லை. ஆனால் ஒரு ஆசிரியர் என்கின்ற முறையில் மிக உண்டி கொடுத்தோ வீகி கொடுத்தோரே அந்த பூக்கற்ற தொழில். நான் ஒரு போகிற வழியில ஒரு பூக்கற்ற அம்மாவுக்கு ஒரு புத்தகத்தை கொடுத்தேன். கொடுத்துட்டு அவங்க எல்லாத்தையும் மறுநாள் போகும்போது கேட்டேன், படிச்சீங்களா? நான் எல்லாத்தையும் படிக்கல, ஆனால் என்னுடைய தொழிலை மட்டும் நான் படித்தேன், ஆனாலும் நீங்கள் அது சில குறிப்பிடவில்லை என்று கூறினார்கள். இவ்வாறு நான் எழுதப்படாத பல விஷயங்களும் அந்த மனித வேர்களை தேடி இருக்கும் என்பதை எனக்கு தெரிகிறது. அதற்கு காரணம் நாம் இன்னும் உன்னிப்பாக பார்த்திருக்க வேண்டுமோ, ஒரு படைப்பாளி இன்னும் உன்னிப்பாக பார்த்து ஒரு படைப்பை தர வேண்டுமோ என்று நான் யோசிக்கிறேன்.
பார்வை வேறு, அனுபவம் வேறு. அவங்க வந்து அனுபவத்துல பேசுறாங்க, நம்ம பார்வையில பேசுறோம்.
அனுபவம் கண்டி இருக்கிறது.
கண்டிப்பா வேறுபாடு இருக்கதான் செய்யும், நம்ம கவலைப்படாது.
ரெண்டையும் சேர்த்தா புத்தகத்தினுடைய பருமன் ஆயிரும். புத்தகத்தினுடைய அளவு யாரும் படிக்க மாட்டாங்க.
உண்மை உண்மை உண்மை.
இதுதான் கரெக்டு. ஒரு அளவு தான் நம்ம வெளிப்படுத்த முடியுமோ இல்லையா? எல்லாத்தையும் தெரிஞ்சு எல்லாம் சொல்லணும்னா படிக்கவும் மாட்டாங்க, நம்ம படைக்கவும் முடியாது.
படிக்க முடியாது, படிக்க முடியாது.
அது போதும், ரைட்.
இருந்தாலும் அந்த முடியாது. ஆனாலும் அவர்கள் அந்த ஒரு பூத்தொழில் செய்கிறவங்க அவ்வளவு தூரம் உன்னிப்பாக அதை படித்திருக்கிறார்கள் என்பது எனக்கு ஒரு மகிழ்ச்சியை தந்தது.
ஒரு எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் அவர் வந்து எனக்கு அலைபேசியில் புத்தகத்தை படிச்சுட்டு, எப்பயுமே என்னுடைய புத்தகத்துக்கு வந்து ஒரு நல்ல கருத்துரையை தரக்கூடியவர் சேனை தமிழன் என்கிற ஒரு சகோதரர். அவர் வந்து எனக்கு அலைபேசியில் பேசி, நீங்கள் நிறைய தேநீர் குடிப்பீங்களோ சகோதரி அப்படின்னு கேட்டார். எனக்கு பால், காபி, தேநீர் எதுவுமே அருந்துகிற பழக்கம் கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை, தேநீர் குடித்தா ஒரு மீச மாதிரி மேலே வரும்னு போட்டிருக்கீங்களே, அப்போ எவ்வளவு தூரம் உன்னிப்பாக நீங்கள் தேநீர் அருந்து போவதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இது மாதிரி ஒரு பொண்ணு இவங்க சொன்ன மாதிரி நான் எப்படி தூய்மை பணியாளர்களை பற்றி படிக்கும்போது நான் ஒரு பணியாளரை என் வீட்டில் அமர்த்தவில்லை, என்னுடைய பணியை நானே செய்கிறேன் என்று பெருமைப்படுகிறேன் என்று கூறுகிறாரோ, அதே போல என்னுடைய அலுவலகத்தில் பணியாற்றிய ஒரு சகோதரி எனக்கு வந்தாங்க. வந்துட்டு என்னுடைய புத்தகத்தை கொடுத்து படித்து விட்டு மறுநாள் வந்து சொன்னாங்க, படிச்சுட்டு நம்ம வெளியே போகிறோம், குப்பை வண்டியெல்லாம் போயிட்டே இருக்குது, அப்போ நிறைய அந்த அந்த நாற்றம் வந்து நம்ம எல்லாம் மூக்கெல்லாம் ஒரு மாதிரி பண்ணுது, ஆனாலும் நம்ம எல்லாம் மூக்கை பொத்திட்டு போகிறோம் அப்படிங்கிற அந்த இதை வந்து நான் என்னுடைய இதில் பதிவு செய்திருப்பேன். அந்த வரிகளை சொல்லி அந்த பெண் கண்ணீர் விட்டு விட்டு அழுகிறாள். எனக்கு உண்மையிலேயே என்ன பண்ணதுன்னு தெரியல, எனக்கும் சேர்ந்து கண்ணில் தண்ணி வருது. இந்த படைப்பு என் பிள்ளைங்க 2 வயசு 3 வயசு தான் ஆகுது, ஆனால் இந்த படைப்பை ஒரு நாள் என் குழந்தை படிக்க வேண்டும், அதுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று தங்கத்துரையரசி அவர்கள் கூறியது போலவே அந்த பெண்ணும் கூறினாள். இது ஒரு படைப்பாளருக்கு கிடைத்த வெற்றியாக பெருமிதமாக கூட நான் கருதுகிறேன். இது மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய விஷயங்கள். காலணி தயாரிப்பாளர்களை பற்றி எழுதின ஒரு இது. நான் ஒரு அந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு முன்பு ஒரு புத்தக இதில் போய் வெளியிடுவதற்கு முன்னாடி முதல் முதலாக என்னுடைய மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் பேருந்து ஏற போகிறேன். முதல் முதலாக வெளியீடுக்கு முன்பாகவே அந்த காலணி தைப்பவர் அவர் என்ன பேசக்கூட இல்லை, எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. அவர்கிட்ட கொண்டு போய் என்னுடைய புத்தகத்தை கொடுத்தேன், உங்களுக்கு படிக்க தெரியுமான்னு கேட்டேன். இப்படி மண்டே தான் ஆட்டினார். உண்மையிலே அவர் படிக்க தெரியுமா என்னங்கிறதெல்லாம் தெரியல. அவர்கிட்ட காமிச்சதுமே வாங்கிக்கோங்க, வாங்கிட்டு ஒரு சுயமி புகைப்படம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு கேட்டேன். அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு கடைக்காரர் இருந்தார். ஆனால் அவங்கள யாரும் வந்து புகைப்படம் எடுத்து கொடுக்க வரல. அப்போ அவர்களை ஒரு மதிப்பு குறைவாகவே அப்படின்னு சொல்லி நடத்திக்கிட்டு இருக்காங்கிறது புரிஞ்சது. ஆனால் பக்கத்தில் ஒரு ஓட்டுநர், அந்த தானி வாகனம் ஆட்டோ ஓட்டுநர்கள் எல்லாம் இருந்தார்கள். நாங்கள் எடுத்து தரோம் சகோதரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த புகைப்படத்தை எடுத்து கொடுத்தார்கள். அந்த ஓட்டுநர்களை பற்றிய ஒரு பதிவையும் நான் அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறேன். ஒரு சாமானியனை ஒரு சக சாமானியன், ஒரு வேரை மற்றொரு வேர் தான் தாங்கும், மற்றொரு வேர் தான் புரிந்து கொள்ள முடியும் என்பதை நான் இவரில் புரிந்து கொண்டேன். ஒரு சின்ன கதையை சொல்லி அதோடு முடித்து விடலாம் என்று நினைக்கிறேன். அந்த காலனியை பற்றி பேசுனது வந்தது. ஒரு முறை முல்லா வந்து ஒரு செருப்பு கடைக்கு போயிருக்காரு. ஒரு செருப்பு ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டார். வாங்கிட்டு வந்துட்டு மறுநாள் ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருக்காரு. போகும்போது அச்சோ நம்ம செருப்பு புது செருப்பா இருக்கு, இதை கொண்டு வந்துட்டு இந்த வெளியே போட்டுட்டு போனால் அந்த செருப்பு திருப்பி வரும்போது நம்ம தொலைஞ்சு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு என்ன பண்ணுறாரு, உள்ள சாப்பிட போகணும். இன்றைக்கெல்லாம் நம்ம செருப்பை போட்டுட்டு உள்ள கல்யாண வீட்டுக்கு போயிடுறோம், சாப்பிட்றோம், எல்லாம் பண்ணுறோம். அன்னைக்கு அப்படி இல்லை இல்லை. அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த செருப்புக்கு நமக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு காகிதத்தை வாங்கி சுற்றி கொண்டு தன்னுடைய உடைக்குள்ள அந்த வேஷ்டிக்குள்ள உடைக்குள்ள வச்சுட்டு சட்டையை வச்சுட்டு இது பண்ணி சட்டையை வச்சு மறைச்சிட்டு உள்ள போனாராம். அதை பார்த்து ஒருவர் கேட்டாராம், இது என்ன முல்லா நீங்கள் உள்ளே வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டாராம். ஐயோ அவர் கேட்கிறாரே என்னன்னு அப்படின்னு கேட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம திருப்பி திருப்பி அவர் கேட்கிறார், என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு. இல்லை வந்து ஒரு வேதாந்த நூல் இருக்கிறது, ஒரு வேதாந்த நூல், ஒரு படைப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காராம். அவர் அப்படியே திருதுன்னு முடிச்சாங்கன்னா அவருக்கு சந்தேகமாகவே இருந்ததாமா. எங்கே வாங்கினீர்கள் அப்படின்னு கேட்டாராம். நான் செருப்பு கடையில் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராமா. அதனால இது போன்று செருப்புகள் நாளைக்கு செருப்புகளை நாளை செப்பனிடுவதற்கு நாட்கள் ஆட்கள் இல்லாமல் கூட போகலாம். அதனால் நம்முடைய காலணிகளை நாமெல்லாம் பத்திரமா வச்சுக்கணும். இல்லாட்டி காசு நிறையா கொடுத்து இல்லை குறைவான காசுலாம் எடுத்து செருப்பு வாங்கணும் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். நகைச்சுவை கன்றாலும் கூட இது வந்து ஒரு பார்க்கப்பட வேண்டிய ஒரு தீவிரமாக ஒரு பார்க்கப்பட வேண்டிய விஷயம். அதனால நம்மோடு இருக்கின்ற, அதாவது இவங்க சொன்ன மாதிரி கட்டிட தொழிலாளர்களை பற்றி சொல்லும்போது, அதாவது எவ்வளவு பணம் வேணும்னாலும் நம்ம கொடுத்து விடலாம், ஆனால் அந்த பணம் கொடுத்து நம்மிடம் செய்ய வருவதற்கு தொழிலாளர்கள் கிடைக்கிறார்களா என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதனால் நம்மிடம் நம்மை சுற்றியுள்ள சக தொழிலாளர்களை, சாமானிய மனிதர்களை நம்முள் ஒருவராக மதிப்போம் அப்படிங்கிற ஒரு அடிப்படை தான் இந்த மனித வேர்களை தேடி மிக அழகாக மிக சிறப்பாக ஆய்வுரை செய்த இருவருக்கும், சகோதரிகள் இருவருக்கும் என்னுடைய நன்றி. அந்த நிகழ்வை முன்னெடுத்து நடத்திய தொடுவானம் கலை இலக்கிய பேரவையினுடைய ஒவ்வொருவருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்து என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.